ஸ்தோத்தரிக்கிறோம்ப்பா. நன்றி நிறைந்த இருதயத்தோடு உம்மை துதிக்கிறோம்ப்பா, ஸ்தோத்தரிக்கிறோம். நல்ல தகப்பனே, இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால நாங்க உங்களை நோக்கி பார்க்கிறோம். இந்த நேரத்தை உங்க கரத்துல கொடுக்கிறோம். ஆவியானவருடைய ஆளுகைக்குள்ள, ஆவியானவருடைய அசைவாடுதலுக்குள்ள, ஆவியானவருடைய செயல்பாடுகளுக்குள்ள நாங்க ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம். நன்றி தகப்பனே. அப்பா, நாங்க உமக்கு நன்றி செலுத்துகிறோம்ப்பா. நன்றிப்பா, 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 நன்றிப்பா. ஆவியானவர் பேசுங்க, நாங்க எல்லாரும் கேட்கிறோம். உங்க நல்ல நாமம் மகிமைப்படட்டும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால எங்களோடு இணைகிற அத்தனை பேரையும் ஆசீர்வதித்து ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே. ஆமேன், ஆமேன். Praise the Lord. இந்த நாளிலும் எங்களோடு இணைகிற உங்க ஒவ்வொருவரையும் இயேசு கிறிஸ்துவின் இனிதான நாமத்தினால அன்பின் வெளிச்சம் ஊழியத்தின் சார்பாக நாங்க உங்க ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிக்கிறோம். இந்த நேரத்துல கர்த்தர் உங்களுக்கு கொடுக்கிற வார்த்தை ஆதியாகமம் நாற்பத்தி ஐந்தாவது அதிகாரம் இருபத்தி ஏழாவது வசனம். அவர்கள் யோசேப்பு தங்களுடனே சொன்ன வார்த்தைகள் யாவையும் அவனுக்கு சொன்ன போதும் தன்னை ஏற்றிக்கொண்டு போகும்படி யோசேப்பு அனுப்பின வண்டிகளை அவன் கண்டபோதும் அவர்களுடைய தகப்பனாகிய யாக்கோபின் ஆவி உயிர்த்தது. சில நல்ல வார்த்தைகள், நல்ல செய்திகள் உங்களை தேடி வரும். கர்த்தர் செய்கிற காரியங்களை நீங்க கண்ணார பார்க்க போறீங்க. அடையாளமாய் நீங்கள் சில காரியங்களை பார்ப்பீர்கள். இவ்வளவு நாள் சோர்ந்து போய் இருந்த உங்களுடைய வாழ்க்கையில நீங்க கேட்கிற நல்ல வார்த்தைகளினாலும் நீங்க பார்க்கிற நல்ல காட்சிகளினாலும் உங்களுடைய ஆவி உயிர்ப்பிக்கும். நீங்க ரொம்ப ரொம்ப சந்தோஷமா கர்த்தருக்கு நன்றி சொல்ல போறீங்க அப்படிங்கிற நன்மையான வார்த்தையை கொண்டு இந்த நாள்ல நாங்க உங்களை ஆசீர்வதிக்கிறோம். நீங்க நல்லா இருப்பீங்க, ரொம்ப ரொம்ப நல்லா இருப்பீங்க இயேசுவின் நாமத்தினால. ஆமென். கர்த்தர் நல்லவர், அவர் கிருபை என்றும் உள்ளது. கிருபையினால் நம்மை மீட்டு கொண்ட தேவன், கிருபையினால் நம்மை அழைத்த தேவன், கிருபையும் சத்தியமும் நிறைந்தவராய் நமக்குள் வாசம் பண்ணுகிற தேவன். இந்த கிருபை உங்களை அரவணைக்கும், இந்த கிருபை உங்களை வழி நடத்தும், இந்த கிருபை உங்களை என்றென்றைக்கும் பாதுகாக்கும். உங்களை பாதுகாக்கும், உங்க பிள்ளைகளை பாதுகாக்கும், உங்க பிள்ளைகளுடைய பிள்ளைகளை பாதுகாக்கும். தலைமுறை தலைமுறையாய் தேவன் உங்களிடத்துல பாராட்டின கிருபை உங்களை பாதுகாத்து கொண்டே இருக்கும்.
உங்களுக்கு சொல்லப்பட்ட நல் வார்த்தைகள் எல்லாம் ஒன்று கூட தரையில விழாதபடி அத்தனை நல் வார்த்தைகளும் நிறைவேறும் இயேசுவின் நாமத்தினால. இந்த கிருபை உங்களை அரவணைப்பது மாத்திரம் இல்ல, உங்களை தூக்கி நிறுத்தும், உங்களை உயர்த்தும். நம்ம லூக்கா ஒன்றாவது அதிகாரத்துல கபிரியேல்ங்கிற தேவதூதன் மரியாளை பார்த்து சொல்வான், மரியாளே பயப்படாதே, நீ தேவனிடத்தில் கிருபை பெற்றாய். அப்ப கிருபை பெற்றவர்கள் பயப்படணும் அப்படிங்கிற எந்த அவசியமும் கிடையாது. நீங்க எந்த ஒரு காரியத்துக்காக கர்த்தர் சமூகத்துல அமர்ந்திருக்கிறீர்களோ, நீங்க ரொம்ப நாளா காத்திருக்கிறீர்களோ, இந்த காரியத்தை கர்த்தர் நிச்சயம் செய்வாரு, நான் அவரை நம்பி இருக்கிறேன் அப்படின்னு கர்த்தர் உங்க வாழ்க்கையில செயல்படுவதற்கு யாரெல்லாம் நீங்க காத்திருக்கிறீர்களோ நீங்க வெட்கப்பட்டு போக மாட்டீங்க அப்படின்னு இயேசுவின் நாமத்தினால நான் உங்களை பார்த்து சொல்றேன். கர்த்தருக்கு காத்திருக்கிற உங்களை புதிய பலன் நிரப்பும். நீங்க கழுகுகளை போல செட்டைகளை அடித்து நீங்க உயரே எழும்புவீர்கள் இயேசுவின் நாமத்தினால. கர்த்தருக்கு காத்திருக்கிற யாரும் வெட்கப்பட்டு போனதா சரித்திரமே கிடையாது. நீங்கள் உயரே எழும்புவீர்கள், நீங்கள் உயரே பறப்பீர்கள் இயேசுவின் நாமத்தினால. ஆமேன். இப்பவும் நம்ம தேவனுடைய வார்த்தையை கேட்டுட்டு நம்ம ஜெபிக்கலாம். வெளிப்படுத்தல் இருபத்தி ரெண்டாவது அதிகாரம் மூன்றாவது வசனம். இனி ஒரு சாபமும் இராது, தேவனும் ஆட்டுக்குட்டியானவரும் இருக்கிற சிங்காசனம் அதில் இருக்கும். இந்த வார்த்தையில இருக்கிற ஜீவனும் வல்லமையும் நம்மை நிரப்புவதாக இயேசுவின் நாமத்தினால. இப்ப சாபம் அப்படின்னா அது ஒரு இருள், அது மரணத்துக்குரிய காரியம். இயேசு கிறிஸ்து இந்த பூமிக்கு மனிதனாய் இறங்கி வந்து கல்வாரி சிலுவையில தன்னுடைய ஜீவனை கொடுத்த பின்பு, இரத்தம் சிந்தின பின்பு, சாபத்துக்கும் நமக்கும் சம்பந்தமே கிடையாது. ரட்சிக்கப்பட்டவங்க, அவரை சொந்த இரட்சகராய் ஏற்றுக்கொண்டவர்கள், அவருடைய பிள்ளைகளா இருக்கிற உங்க வாழ்க்கையில சாபம் வேலை பார்க்கவே பார்க்காது. இப்ப நம்ம அவர் யாரு அப்படிங்கிறத நம்ம சரியாய் அறிந்திருந்தோம் என்றால் உலகத்துல காணப்படுகிற சில காரியங்களுக்கு நம்ம பயப்படவே வேண்டாம். கலாத்தியர் மூன்றாவது அதிகாரம் பதிமூன்றாவது வசனம். மரத்தில் தூக்கப்பட்ட எவனும் சபிக்கப்பட்டவன் என்று எழுதியிருக்கிறபடி கிறிஸ்து நமக்காக சாபமாகி நியாய பிரமாணத்தின் சாபத்திற்கு நம்மை நீங்களாக்கி மீட்டு கொண்டார். அப்ப நமக்காக சாபமான கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து சாபத்தை ஆசீர்வாதமாக மாற்றின நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து. இப்ப சாபம் நம்ம வாழ்க்கையில எந்த வேலையும் பார்க்கவே முடியாது.
இன்னைக்கு இவங்க சபிச்சுட்டாங்க, இவங்க சாபமான வார்த்தைய எனக்கு விரோதமா ரொம்ப பேசிட்டாங்க, அதனாலதான் என் வாழ்க்கையில நான் இவ்வளவுலாம் கஷ்டப்பட வேண்டியது இருக்கு அப்படின்னு நீங்க யோசிக்கிறீங்களா? சில மனிதர்களுடைய இயல்பே என்ன அப்படின்னா, எழும்பி கசப்பான கொடூரமான வார்த்தைகளை பேசுவதுதான். அது சில மனிதர்களின் இயல்பு. நம்ம சங்கீதம் அறுபத்தி நாலு நாலாவது அதிகாரத்தை நம்ம வாசித்தோம் அப்படின்னா, மறைவுகளில் உத்தமன் மேல் எய்யும் பொருட்டு கசப்பான வார்த்தைகளாகிய தங்கள் அம்புகளை நாணேற்றுகிறார்கள், சற்றும் பயமின்றி அவன் மேல் எய்கிறார்களாம். கொஞ்சம் கூட பயம் இல்லாம துணிகரமா வார்த்தையை அள்ளி வீசுறாங்களாம். இத சில மனிதர்களுடைய இயல்பு. ஆனா நம்ம யாரு, நம்ம யாரை ஆராதிக்கிறோம், அவர் எப்படிப்பட்டவர், நமக்காக என்ன செய்து முடித்திருக்கிறார் அப்படிங்கிறத நம்ம அறிந்திருந்தோம் என்றால், நமக்கு விரோதமா மனிதர்கள் எப்படி பேசினாலும் சரிதான், எதை பேசினாலும் சரிதான், அது நம்முடைய வாழ்க்கையில வேலை பார்க்கவே பார்க்காது. இந்த நேரத்திலையும் நீங்க யாராவது இந்த மனுஷன் எனக்கு விரோதமா இதை பேசிட்டான் அப்படின்னு நினைத்து நீங்க இருதயத்துல நீங்க பயப்பட்டு கொண்டிருக்கிறீர்களா? நீங்க பயப்படுகிறதின்படி நடக்கவே நடக்காது இயேசுவின் நாமத்தினால. எத்தனை பேர் உங்களுக்கு விரோதமா எழும்பி எப்படிப்பட்ட வார்த்தைகளை பேசினாலும் சரிதான், உங்களுக்கு பக்கபலமாய் உங்களுக்கு துணையாய் நிற்கிறவர், உங்களுக்காக ரத்தம் சிந்தி உங்களுக்கு வர வேண்டிய சாபத்தை தன்மேல் ஏற்றுக்கொண்டு உங்களுக்கு ஆசீர்வாதத்தை மாத்திரமே தந்த உங்களுடைய தகப்பன். இந்த நாள்ல நீங்க ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள், நீங்க ஜீவனுக்குரியவர்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிக்கவே ஆசீர்வதித்து உங்களை பெருகவே பெருக பண்ணிருக்கிறார். நீங்க ஆசீர்வாதங்களை சுதந்தரிக்கும்படி அழைக்கப்பட்டவர்கள் அப்படின்னு இயேசுவின் நாமத்தினால நான் உங்களை பார்த்து சொல்றேன். இன்றைக்கும் வேதத்திலிருந்து ஒரு சம்பவத்தை நம்ம பார்த்துட்டு நம்ம ஜெபிக்க போறோம். எண்ணாகமம் இருபத்தி மூன்றாவது அதிகாரம் இருபத்தி நாலாவது அதிகாரத்துலலாம் இந்த காரியங்கள் எழுதப்பட்டு இருக்கு. இப்ப இஸ்ரவேல் ஜனங்கள் எகிப்து அப்படிங்கிற அடிமைத்தனத்துல இருந்து வெளியே வராங்க. கானானை நோக்கி அவங்க பிரயாணப்பட்டுட்டே இருக்கிறாங்க. கர்த்தர் அவர்களை வழி நடத்தி கொண்டிருக்கிறார். பகலிலே மேகஸ்தம்பம், இரவிலே அக்னி ஸ்தம்பம். இப்ப கானானை நெருங்கியாச்சு. இப்ப அந்த இஸ்ரவேல் ஜனங்கள், அந்த இஸ்ரவேல் கோத்திரம் என்ன பண்ணுது அப்படின்னா, எமோரியரின் ராஜாவாகிய சீகேமை முறியடிச்சிட்டு, நம்ம அந்த எண்ணாகமம் இருபத்தி மூணு இருபத்தி நாலு முறியடிச்சிட்டு இப்ப எங்க பாளையம் இறங்கி இருக்கிறாங்க அப்படின்னா, மோவாபின் சமவெளியில பாளையம் இறங்கி இருக்கிறாங்களாம். அடுத்தவங்க என்ன செய்யணும்? அடுத்து மோவாபின் ராஜாவை ஜெயித்துக்கிட்டு அப்புறம் அந்த இடத்தை தாண்டி அவங்க பிரயாணப்படணும். இப்ப அதற்காக அவங்க மோவாபின் சமவெளியில பாளையம் இறங்கி இருக்கிறாங்க.
இந்த மோவாபின் ராஜா யாரு அப்படின்னா அவனுடைய பெயர் பாலாக். இவன் ரொம்ப பயப்படுறான். இஸ்ரவேல் ஜனங்கள் தன்னுடைய நாட்டின் பக்கத்துல பாளையம் இறங்குறத பார்த்த உடனே ரொம்ப பயப்படுறான். பயப்பட்டுட்டு தன்னுடைய தேசத்தின் மூப்பர்களை அழைக்கிறான். மூப்பர்களை பெரியவர்களை அழைச்சு சொல்றான், எமோரியரின் நாட்டுக்கு செய்ததெல்லாம் நான் கேள்விப்பட்டேன், இந்த இஸ்ரவேல் ஜனங்கள் செய்ததை நான் கேள்விப்பட்டேன். அவங்க என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, இன்னும் கொஞ்ச நேரத்துல நம்முடைய நாட்டுக்குள்ள வருவாங்க, மாடு புல்லை மேய்வது போல மேய்ஞ்சி போட்டுருவாங்க, நம்முடைய தேசத்தையே காலி பண்ணிருவாங்க. ரொம்ப பயமா இருக்கு. அதனால நீங்க என்ன செய்யணும் அப்படின்னா, இந்த பேயேரின் குமாரனாகிய பிலேயாம் அப்படின்னு ஒருத்தன் இருக்கான், அவன் ஒரு தீர்க்கதரிசி, அவனை போய் பாருங்க. அவனை போய் பார்த்து என்ன சொல்லணும்னா, மோவாப் ராஜா உம்மை அழைக்கிறார், நீர் வந்து இஸ்ரவேல் ஜனங்களை நீர் சபிக்கணும். ஏன்னா அந்த ஜனங்களுக்கு நான் ரொம்ப பயப்படுறேன், அவங்க என்னிலும் பல பலவான்கள். நீர் ஒருவேளை நீர் என்கிட்ட வந்து ஒருவேளை நீர் சபித்தா நான் அவர்களை முறியடிச்சாலும் முறியடிச்சிடலாம், அதனால நீர் கட்டாயம் வரணும் அப்படின்னு சொல்லி தன்னுடைய நாட்டின் மூப்பர்களை அனுப்புறான். நல்ல கனம் வாய்ந்த மூப்பர்களை அனுப்புறான். இந்த மூப்பர்கள் இந்த பிலேயாம் தீர்க்கதரிசியை நாடி வராங்க. அப்ப தீர்க்கதரிசி கிட்ட வந்து சொல்றாங்க. தீர்க்கதரிசி கிட்ட வந்து சொன்ன உடனே இந்த தீர்க்கதரிசி சொல்றாரு, இந்த ராத்திரி நீங்க இங்க தங்குங்க, நான் கர்த்தர்ட்ட கேட்பேன், கர்த்தர் என்ன சொல்லுவாரோ அந்த வார்த்தையை தான் நான் சொல்லுவேன், நீங்க வெயிட் பண்ணுங்க அப்படின்னு இந்த பிலேயாம் தீர்க்கதரிசி இந்த மோவாபின் பிரபுக்களை தன்னுடைய வீட்டுல ராத்திரி தங்க வைக்கிறாரு. கர்த்தர் அந்த ராத்திரி பிலேயாம் தீர்க்கதரிசியை வந்து சந்தித்தாராம். கேக்குறாரு பிலேயாம் தீர்க்கதரிசிட்ட, பிலேயாமே இவர்கள்லாம் யாரு அப்படின்னு கேக்குறாரு, எதற்கு வந்திருக்கிறாங்க அப்படின்னு கேக்குறாரு. கேட்ட உடனே இந்த பிலேயாம் தீர்க்கதரிசி சொல்றாரு, ஆண்டவரே இவங்க மோவாப் தேசத்தின் பிரபுக்கள், அந்த மோவாப் ராஜா என்னை கூட்டிட்டு வரும்படி இந்த இவர்களை அனுப்பி இருக்கிறான். நான் என்ன செய்யணுமா அப்படின்னா, இஸ்ரவேல் கோத்திரத்தை போய் சபிக்கணுமா, அதற்காக என்னை ஆள் விட்டு அனுப்பி இருக்கிறான், என்னை வரவழைப்பதற்காக அப்படின்னு இந்த பிலேயாம் தீர்க்கதரிசி கர்த்தர்ட்ட சொல்றாரு. அப்ப கர்த்தர் சொல்றாரு, நீ போகவும் வேண்டாம், அந்த ஜனங்களை சபிக்கவும் வேண்டாம், அவர்கள் ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள். அல்லேலூயா. அப்ப இந்த சாபம்னா என்னன்னு பார்த்தோம், இருள்னு பார்த்தோம், மரணத்துக்குரிய காரியம். இந்த ஆசீர்வாதம் அப்படிங்கிறது வெளிச்சம், அது ஜீவனுக்குரிய காரியம். ஒரு இருளான இடத்துக்குள்ள வெளிச்சம் போக முடியுமே தவிர ஒரு வெளிச்சத்துக்குள்ள இருள் வந்து பிரவேசிக்கவே முடியாது. நீங்க வெளிச்சத்தின் பிள்ளைகள், நீங்க ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள், நீங்க கர்த்தருடைய கரத்துக்குள்ள இருக்கிறீங்க. நீங்க அவருடைய பிள்ளைகளா இருக்கும் போது உங்களுக்குள்ள எந்த சாபமும் நுழையவே முடியாது. ஏன்னா வெளிச்சத்துக்குள்ள இருள் புகவே முடியாது.
இந்த நேரத்துல இருளானது அதை பற்றி கொள்ளவில்லை அப்படிங்கிற வார்த்தைய நான் உங்களை பார்த்து பேசுறேன். இப்ப கர்த்தர் ராத்திரி பிலேயாம் தீர்க்கதரிசியோட பேசிட்டாரு. இப்ப காலையில எழும்பி அந்த பிரபுக்கள்கிட்ட இந்த பிலேயாம் தீர்க்கதரிசி சொல்றாரு, கர்த்தர் வாக்கு கொடுத்துட்டாரு, நீ போக வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டாரு, அதனால நான் வந்து வரமாட்டேன், நீங்க போய் உங்க ராஜா கிட்ட சொல்லிருங்க அப்படின்னு சொல்லி அனுப்புறாரு. இப்ப இந்த பிரபுக்கள் போய் தங்களுடைய ஆண்டவன்கிட்ட சொல்றாங்க, பாலாக்கிட்ட சொல்றாங்க, இப்படி பிலேயாம் தீர்க்கதரிசி சொல்லிட்டாரு, ஒரு வீடு நிறைய வெள்ளியும் பொண்ணும் கொடுத்தா கூட அவர் வரமாட்டாரா, வரமாட்டேன்னு சொல்லிட்டாரு அப்படின்னு சொல்றாங்க. இப்ப இந்த பாலாக் ராஜா என்ன பண்றான் அப்படின்னா, இன்னும் அதிக பிரபுக்களையும் இன்னும் அதிக கனம் வாய்ந்த பிரபுக்களையும் திரும்பவும் அனுப்புறாராம். என்ன சொல்லி அனுப்புறாரு அப்படின்னா, நான் உங்களை ரொம்ப கனம் பண்ணுவேன், நீங்க கட்டாயம் வரணும், வந்து நான் காட்டுகிற ஜனங்களை நீர் சபிக்கணும் அப்படின்ட்டு. திரும்பவும் அந்த பிரபுக்கள் பிலேயாம் வீட்டை தேடி வராங்க. அன்று ராத்திரி தங்குறாங்க. பிலேயாம் தீர்க்கதரிசி மறுபடியும் கர்த்தர்ட்ட போய் கேக்குறாரு, நான் என்ன செய்ய அப்படின்ட்டு. கர்த்தர் சொல்றாரு, நீ போ, ஆனா நான் உனக்கு என்ன சொல்லுவேனோ அதை மாத்திரம் தான் நீ சொல்லணும் அப்படின்னு சொல்றாரு. அடுத்த நாள் காலையில அதிகாலையில எழும்பி அந்த பிரபுக்களோடு இந்த பிலேயாம் தீர்க்கதரிசி மோவாப் தேசத்துக்கு போறாரு. இந்த மோவாப் தேசத்துக்கு வாராரு அப்படிங்கிறத கேள்விப்பட்ட அந்த பாலாக் ராஜா அந்த ராஜ்யத்தின் எல்லைக்குள்ள போய் அவனை வந்து வரவேற்று கூட்டிட்டு வரானாம். கூட்டிட்டு வரும்போது சொல்றான், நான் எவ்வளவு ஆளை அனுப்புனேன், நீங்க வரமாட்டேன்னு நீங்க சொல்லிட்டீரே, எனக்கு எவ்வளவு கஷ்டமா இருக்கு தெரியுமா அப்படின்னு சொல்லிக்கிட்டே கூட்டிட்டு போறான். இப்ப அடுத்த நாள் காலையில அதிகாலை நேரம் இந்த பிலேயாம் தீர்க்கதரிசியை கூட்டிக்கிட்டு இந்த மோவாப் ராஜா பாலாக்கு ஒரு உச்சியில போய் ஏறுறாரு. அந்த இடம் ஒரு இடத்துக்கு போறாங்க, அது ஒரு உச்சி, அது ஒரு மேடு. அந்த மேட்டின் பெயர் என்ன அப்படின்னா பாகாலுடைய மேடு. இப்ப அந்த மேட்டுல கூட்டிட்டு போய் இந்த பாலாக் ராஜா சொல்றாரு, பாருங்க இந்த இஸ்ரவேல் பாளையம் இறங்கி இருக்கிறத பாருங்க, மொத்த பாளையத்தையும் நீங்க பாருங்க அப்படின்னு சொல்லி அந்த காட்சிய இந்த பிலேயாம் தீர்க்கதரிசிக்கு காட்டுறாரு. அப்ப இந்த பிலேயாம் தீர்க்கதரிசி என்ன பாக்குறாரு அப்படின்னா, அந்த இஸ்ரவேலின் கோத்திரம் பனிரெண்டு கோத்திரமும் பாளையம் இறங்கி இருக்கிறத பார்த்தானா. இந்த மொத்தத்தையும் பாக்குறான். பார்த்துட்டு இந்த பாலாக் ராஜாட்ட சொல்றாரு, ஒரு ஏழு பலிபீடம், ஏழு ஆட்டுக்கடா, ஏழு மாடு இதெல்லாம் எடுத்துக்கிட்டு பலி செலுத்தணும் அப்படின்னு சொல்றான். இப்ப ஏழு பலிபீடங்கள் தயாராகுது, அதுல பலி செலுத்துறாங்க. இப்ப பலி செலுத்தின உடனே இந்த பிலேயாம் தீர்க்கதரிசி சொல்றாரு பாலாக் ராஜா கிட்ட, நீர் இந்த பலிபீடத்தின் பக்கத்துல நின்னுக்கிடும், நான் வந்து கர்த்தர் என்ன சொல்றாரு அப்படின்னு கேட்டுட்டு வாரேன் அப்படின்னு கொஞ்சம் தள்ளி போய் கேக்குறாரு. கேட்ட உடனே கர்த்தர் சொல்றாரு, அவனோடு பேசுறாரு. அவன் திரும்பி வாரான். திரும்பி வந்து என்ன சொல்றான் அப்படின்னா, தேவன் சபிக்காதவனை நான் சபிப்பது எப்படி? தேவன் வெறுக்காதவனை நான் வெறுப்பது எப்படி? அல்லேலூயா. எவ்வளவு நல்ல வார்த்தை பாருங்க. கர்த்தர் வெறுக்காதவனை யாரும் வெறுக்கவும் முடியாது, கர்த்தர் சபிக்காதவனை யாரும் சபிக்கவும் முடியாது. கர்த்தர் உங்களை வெறுத்திருக்கிறாரா? இல்ல. கர்த்தர் உங்களை சபித்திருக்கிறாரா? இல்லவே இல்லை, கிடையவே கிடையாது. நீங்க ஆசீர்வாதத்தை சுதந்திரித்துக் கொள்ளும்படி தேவனால் ஆசீர்வதிக்கப்பட்ட அவருடைய பிள்ளைங்க. ஒரு தகப்பன் ஒருபோதும் தன்னுடைய பிள்ளைகளை சபிக்கவே மாட்டாரு. நீங்க ஆசீர்வாதத்தின் மேல் ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொண்டவர்கள் நீங்க. இப்ப அந்த பிலேயாம் தீர்க்கதரிசி சொல்றாரு, கண்மலை உச்சியிலிருந்து நான் அவனை பார்க்கிறேன், அந்த ஜனங்கள் ஜாதிகளோட கலவாமல் தனியே வாசமாய் இருப்பார்களாம். யாரு? இஸ்ரவேல் ஜனங்கள். மொத்த கோத்திரத்தையும் பாக்குறான். பனிரெண்டு கோத்திரமும் தங்களுடைய வரிசையின்படி பாளையம் இறங்கி இருக்கிறாங்க. அப்ப கர்த்தருடைய வார்த்தை வருது எப்படின்னா, இந்த ஜனங்கள் ஜாதிகளோட கலவாமல் தனியே வாசமாய் இருப்பார்களாம். இப்பதான் ஒரு வேத வசனம் என் ஞாபகத்துக்கு வருது. என்ன வசனம் அப்படின்னா, நீங்கள் என்னுடையவர்களாய் இருக்கும் பொருட்டு நான் மற்ற ஜனத்தாரை விட்டு உங்களை பிரித்தெடுத்த உங்கள் தேவனாகிய கர்த்தர். அப்ப மற்ற ஜனங்களை போல நம்ம உலகத்துக்கு ஒத்த வேஷம் தரிக்கணும் அப்படிங்கிறது அவசியமே கிடையாது. சாபத்துக்கு பயப்படணும், கசப்பான வார்த்தைகளை பேசிட்டாங்களே அப்படின்னு பயப்படணும்னு அவசியமே கிடையாது. அது வந்து புற ஜாதிகள் பயப்படுகிற பயம். நம்ம தேவனுடைய பிள்ளைங்க, நம்ம பயப்பட வேண்டிய எந்த அவசியமும் கிடையாது. இப்ப நான் சபிக்கவும் முடியாது, நான் வெறுக்கவும் முடியாது அப்படின்னு சொல்லிட்டாரு. இப்ப பாலாக் ராஜா பிலேயாம் தீர்க்கதரிசியை பார்த்து சொல்றாரு, நான் உங்களை சபிக்கும்படி கூட்டிட்டு வந்தேன், ஆனா நீங்க அவனை ஆசீர்வதிக்கவே ஆசீர்வதிச்சிட்டீங்க. யார? இஸ்ரவேல. இன்றைக்கும் ஜனங்கள் உங்களுக்கு விரோதமாய் எழும்புகிறார்களா? உங்க நல்ல வாழ்க்கையை பார்த்து பொறாமையினால உங்களுக்கு விரோதமாய் பேசுகிறார்களா? கசப்பான வார்த்தைகளை உங்களை நோக்கி எய்து கொண்டே இருக்கிறார்களா? வேதம் தெளிவாய் சொல்லுகிறது, கர்த்தர் சபிக்காதவனை யாரும் சபிக்கவும் முடியாது. யாராவது சாப வார்த்தையை உங்களுக்கு விரோதமா பேசினா அந்த வார்த்தையை தேவன் ஆசீர்வாதமாய் மாற பண்ணுவார். பயப்படவே பயப்படாண்டாம். சாபத்தை ஆசீர்வாதமாய் மாற்றின தேவன் உங்களோடு இருக்கிறார். இப்ப என்ன ஒரு இடத்துக்கு கூட்டிட்டு போறாரு. என்ன ஒரு இடத்துக்கு கூட்டிட்டு போறா? அந்த இடம் என்ன இடம் அப்படின்னா பிஸ்காவின் கொடுமுடியாம். இப்ப நம்ம மொத இடத்தை பார்த்தோம். அது எந்த இடம் அப்படின்னா பாகாலுடைய மேடு. அந்த மேட்ல நின்னு பார்க்கும்போது மொத்த கோத்திரமும் கண்ணுக்கு தெரியும்.
இப்ப சத்துருவுக்கு உங்க மொத்த குடும்பமும் கண்ணுக்கு தெரிஞ்சாலும் சரிதான், உங்க மொத்த கோத்திரமும் தலைமுறை தலைமுறை அவர் வருகிறது வர தெரிஞ்சாலும் சரிதான், ஒன்றும் செய்ய முடியாது இயேசுவின் நாமத்தினால. உங்களுக்கு விரோதமா யாரும் எழும்ப முடியாது, உங்களுக்கு விரோதமா யாரும் சாப வார்த்தைய பேச முடியாது. தலைமுறை தலைமுறையாய் ஆசீர்வாதங்கள் உங்களை தொடர்ந்து கொண்டே இருக்கும். இப்ப அடுத்து வந்து பிஸ்காவின் கொடுமுடி. இந்த கொடுமுடிக்கு இந்த ராஜா கூட்டிட்டு போய் பிலேயாம் தீர்க்கதரிசிகிட்ட சொல்றாரு, இந்த இடத்துல நின்று பார்த்தா மொத்த கோத்திரமும் தெரியாது, கடைசி கோத்திரம் மாத்திரம்தான் தெரியும் அப்படின்னு சொல்றாரு. இதுக்கு என்ன அர்த்தம்? உங்க குடும்பத்துல உங்க சந்ததியில பலவீனப்பட்டவர்கள் அல்லது ஒரே ஒரு நபர்களை கூட பிசாசு குறிவைக்க முடியாது அப்படின்னு இயேசுவின் நாமத்தினால நான் உங்களை பார்த்து சொல்றேன். தொடவே முடியாது, எதுவுமே செய்யவே முடியாது, உங்களுக்கு விரோதமா எந்த காரியமும் எழும்பவே முடியாது இயேசுவின் நாமத்தினால. இப்ப அந்த கடைசி கோத்திரத்தை இந்த தீர்க்கதரிசி பாக்குறாரு. பாத்துக்கிட்டு அதே போல ஏழு பலிபீடம், ஏழு ஆட்டுக்கடா, ஏழு மாடுகளை பலி செலுத்தியாச்சு. இப்ப பாலாக் ராஜா கிட்ட சொல்றாரு, நீர் இதுல நின்றுக்கிடும், கர்த்தர் என்ன சொல்றாருன்னு நான் கேட்டுட்டு வாரேன் அப்படின்ட்டு போறாரு. போய் திரும்பி வாராரு. திரும்பி வந்து தன்னுடைய வார்த்தைய சொல்ல ஆரம்பிக்கிறாரு. அழகான வார்த்தைகள். இந்த வார்த்தைகள் உங்க வாழ்க்கையில நிறைவேறும் இயேசுவின் நாமத்தினால. அவர் சொல்றாரு, பொய் சொல்ல தேவன் மனிதன் அல்ல, மனம் மாற அவர் மனுபுத்திரனும் அல்ல, அவர் சொல்லியும் செய்யாதிருப்பாரோ, அவர் வசனத்தும் நிறைவேற்றாதிருப்பாரோ. அப்ப கர்த்தர் உங்களை குறித்த ஒரு வார்த்தை சொல்லி இருந்தார் என்றால் அவர் மனம் மாறவும் மாட்டாரு, அதை செய்யாம விடவும் மாட்டாரு. நிச்சயமா உங்கள் உங்களுக்கு சொல்லப்பட்ட வார்த்தைகள் எல்லாம் நிறைவேறும் இயேசுவின் நாமத்தினால. கர்த்தர் ஆசீர்வதிக்க சொல்லி இருக்கிறாரு, நான் அதை திருப்பவே முடியாது. கர்த்தரால் ஆசீர்வதிக்க கட்டளை பெற்றிருக்கிறேன். அப்ப கர்த்தர் என்ன சொல்லி விட்டுருப்பாரு இந்த பிள்ளையாம் தீர்க்கதரிசிட்ட? ஒழுங்கா என் பிள்ளைகளை போய் ஆசீர்வதி, ஆசீர்வாதமான வார்த்தைகளை பேசு, நான் என்ன சொல்றேனோ அதை மாத்திரம்தான் நீ சொல்லு அப்படின்னு சொல்லி ஆசீர்வதித்த தேவன். அவர் சொல்றாரு, அவர் யாக்கோபிலே அக்கிரமத்தை பார்ப்பதும் இல்லையா, இஸ்ரவேலில குற்றம் கண்டுபிடிப்பதும் இல்லையா, இஸ்ரவேலின் தேவனாகிய கர்த்தர் அவர்களோடே இருக்கிறார், ராஜாவின் ஜெய கம்பீரம் அவர்கள்ட்ட உண்டு. அதுக்கு அடுத்து சொல்றாரு, இன்னும் கொஞ்ச காலத்திலே இன்ன இன்னது செய்யப்பட்டது என்று உங்களை குறித்து சொல்லப்படுமா. கர்த்தர் உங்களை ஆசீர்வதித்திருக்கிறார். அவருடைய ஆசீர்வாதத்தை பெற்ற ஜனங்கள் நீங்க. உங்களுக்கு விரோதமாய் மனிதர்கள் எழும்பி எந்த சாபத்தை பேசினாலும் அது பலிக்கவே பலிக்காது. கர்த்தரால் நீங்க ஆசீர்வதிக்கப்பட்டவர்களா இருக்கிற பட்சத்துல என்ன நடக்கும் அப்படின்னா, உங்களை குறித்து, உங்க பிள்ளைகளை குறித்து, உங்க ஊழியங்களை குறித்து, உங்களுடைய எதிர்காலத்தை குறித்து கர்த்தர் என்ன என்னெல்லாம் செய்வேன் அப்படின்னு சொல்லி இருக்கிறாரோ அந்த நல் வார்த்தைகளெல்லாம் நிறைவேறிற்று. கர்த்தர் இவர்களுக்கு இந்த காரியத்தை செய்தார் அப்படின்னு சாட்சியாய் பகரப்படும் இயேசுவின் நாமத்தினால.
இதுதான் நடக்க போகுது. சாபத்தை ஆசீர்வாதமாய் மாற்றின கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து. இப்ப இந்த பாலாக் ராஜா சொல்றாரு, இவ்வளவு ஆசீர்வாதத்தையும் கேட்டு அவனுக்கு தாங்க முடியல போல. அவன் சொல்றான், நீ அவர்களை ஆசீர்வதிக்கவும் வேண்டாம், நீ சபிக்கவும் வேண்டாம், நீ பேசாம இரு அப்படின்னு மாத்திரம் சொல்றாரு. இப்ப கடைசியா ஒரு சான்ஸ் அப்படின்னு சொல்லிக்கிட்டு பேயேரின் கொடுமுடி அப்படிங்கிற மலை உச்சிக்கு கூட்டிட்டு போறாரு. கூட்டிட்டு போய் இந்த ஒரு தடவையாவது எனக்காக இஸ்ரவேல் ஜனங்களை நீ சபிக்கணும் அப்படின்னு கேட்டுக்கொள்றாரு. வேதம் சொல்லுகிறது, எண்ணாகமம் இருபத்தி நாலாவது அதிகாரம் அழகாய் சொல்லுகிறது, இஸ்ரவேலை ஆசீர்வதிப்பதே கர்த்தருக்கு பிரியம் என்று இந்த பிலேயாம் தீர்க்கதரிசி கண்டபோது பார்த்துட்டான். தன்னுடைய பிள்ளைகளை ஆசீர்வதிப்பதுதான் கர்த்தருக்கு பிரியம் அப்படின்னு கண்டுபிடிச்சிட்டான். இப்ப தான் முந்தி செய்து வந்தது போல நிமித்தம் பார்க்க போகாமல், கர்த்தர் என்ன சொல்றாரு அப்படின்னு நான் கேட்க போகல, நான் போக மாட்டேன் அப்படின்னு சொல்லிக்கிட்டு அவன் இஸ்ரவேல் ஜனங்களை ஆசீர்வதிக்க ஆரம்பிச்சிட்டான். என்ன சொல்றான் அப்படின்னா, கண் திறக்கப்பட்டவன் உரைக்கிறதாது. அவன் கண்ணு திறக்கப்பட்டுச்சு. எப்படி திறக்கப்பட்டுச்சு? கர்த்தர் தன்னுடைய ஜனத்தின் மேல ரொம்ப வைராக்கியமா இருக்கிறாரு, ரொம்ப பிரியமா இருக்கிறாரு, அவர்களை ஆசீர்வதித்து வைத்திருக்கிறாரு, தன்னுடைய கரத்தின் நிழலால அவர்களை மறைத்து பாதுகாக்கிறாரு. இதுக்குள்ள எந்த இருளும் நுழைய முடியாது அப்படிங்கிறத கண்ட பிலேயாம் தீர்க்கதரிசி, கண் திறக்கப்பட்ட அந்த தீர்க்கதரிசி. இன்னைக்கு கர்த்தருக்கு பிரியப்படுத்தணும், கர்த்தரை நீங்க பிரியப்படுத்தணும் அப்படின்னு யோசித்தீங்க அப்படின்னா நீங்க மற்றவர்களை ஆசீர்வதிச்சிருங்க. ஏன்னா இஸ்ரவேலை ஆசீர்வதிப்பதே கர்த்தருக்கு பிரியம். நீங்க தேவனுடைய பிள்ளைங்க, நீங்க ஒருவருக்கொருவர் ஆசீர்வதிங்க, இருதயத்துல நிறைந்து மற்றவர்களை வாழ்த்துங்க. கர்த்தருக்கு ரொம்ப பிரியமான பிள்ளைகளாய் நீங்க மாறுவீர்கள் இயேசுவின் நாமத்தினால. இப்ப கர்த்தர்ட்ட நிமித்தம் பார்க்க போகாம, கர்த்தர் என்ன சொன் சொல்றாரு அப்படின்னு கேட்க போகாம, தானே தன்னுடைய வாக்கியத்தை எடுத்துரைத்தானா. யாரு? இந்த பிலேயாம் தீர்க்கதரிசி. என்ன சொல்றான்? இன்னும் ஆசீர்வாதமான வார்த்தைகள், மேன்மையான வார்த்தைகள், இஸ்ரவேல் ஜனங்களை குறித்து வெளிப்பட்ட அந்த தேவ வசனங்கள். அவன் என்ன சொல்றான் அப்படின்னா, யாக்கோபே உன் கூடாரங்களும் இஸ்ரவேலே உன் வாசஸ்தலங்களும் எவ்வளவு அழகா இருக்கு. உன்னை பாக்குறேன், உனக்குள்ள எப்படி சாபம் நுழைய முடியும்? நீ எவ்வளவு அழகானவன், நீ எவ்வளவு கர்த்தருக்கு பிரியமானவன் அப்படின்னு சொல்லிக்கிட்டு, நீங்க பரவி பாய்கிற ஆறு, நதியோரத்துல உள்ள தோட்டம், கர்த்தர் நாட்டின சந்தன மரம், தண்ணீர் அருகே உள்ள கேதுரு, நீங்க பரவி பாய்வீர்கள். காண்டா மிருகத்துக்கு ஒத்த பலன் உங்களுக்கு உண்டு. உங்களை ஆசீர்வதிக்கிறவன் ஆசீர்வதிக்கப்பட்டவன், உங்களை சபிக்கிறவன் சபிக்கப்பட்டவனாய் இருப்பான். எவ்வளவு மேலான வார்த்தைகள் பாருங்க.
அன்னைக்கு அந்த பாலாக் ராஜா இந்த தீர்க்கதரிசிய கூப்பிடாட்டா, நீ சபிக்கணும் அப்படின்னு கூப்பிடாட்டா இப்படிப்பட்ட ஆசீர்வாதமான வார்த்தைகள் வெளி வந்திருக்காது. நீங்க பயப்படாதுங்க. உங்களுக்கு விரோதமா சாபமான வார்த்தைகள் எழும்புகிறதே அப்படின்னு நீங்க பயப்படவே பயப்படாதுங்க. ஏன்னா வேதம் தெளிவாய் சொல்கிறது, உங்களுக்கு மேல் எழும்புகிறவர்கள் மேல் உங்களை ஆசீர்வதித்து உயர்த்துகிற கர்த்தராம். உங்களை பேசினாங்க அப்படின்னா அதற்கும் மேலாய் நின்று உங்களை உயர்த்தி ஆசீர்வதித்து அவர்களுக்கு முன்பதாக நிலை நிறுத்தி தூக்கி காட்டுகிற கர்த்தர் உங்களோடு இருக்கிறார். அவர் ஆசீர்வதிக்கிற தேவன். நீங்க பரவி பாய்கிற ஆறு, நீங்க நதியோரத்துல உள்ள தோட்டம், நீங்க செழிப்பீர்கள், நீங்க வாழுவீர்கள், நீங்கள் பலன் கொடுப்பீர்கள், நீங்கள் அநேகருக்கு ஆசீர்வாதமாய் மாறுவீர்கள் இயேசுவின் நாமத்தினால. இந்த உபாகமம் இருபத்தி மூன்றாவது அதிகாரத்துல ஐந்தாவது வசனம் சொல்லுது, உன் தேவனாகிய கர்த்தர் பிலேயாமுக்கு செவி கொடுக்க சித்தம் இல்லாமல் உன்மேல் அன்பு கூர்ந்தபடியால் உன் தேவனாகிய கர்த்தர் அந்த சாபத்தை உனக்கு ஆசீர்வாதமாய் மாற பண்ணினார். உங்க மேல ரொம்ப பிரியமாய் இருந்ததுனால, தேவாதி தேவன் நம்ம மேல ரொம்ப பிரியமாய் இருந்ததுனால, இந்த பூமியை ரொம்ப நேசித்ததுனால, பூமியின் மேல எழுதப்பட்ட அந்த சாபத்தை ஆசீர்வாதமாய் மாற்றுவதற்கு தன்னுடைய ஒரே குமாரனாம் நம்முடைய ஆண்டவராம் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவ இந்த பூமிக்கு அனுப்புவார், அனுப்பினார். அவருடைய இரத்தத்தினால இந்த பூமி மீட்கப்பட்டுச்சு, சாபம் ஆசீர்வாதமாய் மாறப்பட்டுச்சு. இந்த நல்ல சாபமான வார்த்தைகளுக்கு யாரும் பயப்படவே பயப்படவே பயப்படாண்டாம். ஏன்னா கர்த்தர் உங்களோடு இருக்கிறார். அவர் ஆசீர்வதித்திருக்கிற தேவன். நீங்க மீட்கப்பட்டவர்கள், நீங்க வெளிச்சத்தின் பிள்ளைகள். நம்ம அந்த வெளிப்படுத்தல் இருபத்தி ரெண்டாவது அதிகாரத்துல வாசித்தோம், இனி ஒரு சாபமும் இராது. ரத்தம் சிந்தப்பட்ட பின்பு, கர்த்தர் சாபமான பின்பு உங்க வாழ்க்கையில சாபம் எப்படி வேலை பார்க்க முடியும்? தேவனும் ஆட்டுக்குட்டியானவரும் அதில் இருப்பார். ஆட்டுக்குட்டியானவர் யாரு? நமக்காக பாவத்தையும் சாபத்தையும் தன்மேல் ஏற்றுக்கொண்டு, நமக்கு வர இருந்த ஆக்கினையை அவர் மேல் ஏற்றுக்கொண்டு நம்மை விடுவித்த தேவன். நம்ம வெளிப்படுத்தல் இருபத்தி ஒன்றாவது அதிகாரத்தை நம்ம வாசித்தோம் அப்படின்னா, பரம எருசலேம் இறங்கி வருது. அந்த எருசலேம்ல தான் நம்முடைய வாழ்க்கை இருக்கு. அங்க என்ன இருக்கு அந்த தேவனுடைய ராஜ்யத்துல அப்படின்னா, மரணமும் இல்லை, துக்கமும் இல்லை, அலறுதலும் இல்லை, கண்ணீரும் இல்லை, கவலையும் இல்லை, சாபமும் கிடையவே கிடையாது, இருளே கிடையாது. இருள் அங்க வேலை பார்க்கவே முடியாது. உங்க வாழ்க்கையில எந்த இருளும் வேலை பார்க்க முடியாது. நீங்க வெளிச்சத்தின் பிள்ளைங்க, நீங்க ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள். உங்க சந்ததிய வெளிச்சம் மூடி இருக்கிறது. யாரும் வார்த்தையினாலோ செயலினாலோ உங்களுக்கு விரோதமா எழும்ப முடியாது. நம்ம ஜெபிப்போம்.
அப்பா நாங்க உமக்கு நன்றி செலுத்துகிறோம்ப்பா. ஆரலாகதரா ரிஹாந்தரா ரிபாலரா ரீஹா தீரா லீமா லீதா ரீஹா. நன்றி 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 நன்றிப்பா. நீங்க எங்க மேல ரொம்ப அன்பு கூர்ந்ததுனால எத்தனையோ பேரு எங்களுக்கு விரோதமா எழும்புனாங்க, எங்களுக்கு விரோதமா ஜெபிச்சாங்க, எங்களுக்கு விரோதமா சாபமான வார்த்தைகளை பேசினாங்க. ஆனா நீங்க எங்க மேல ரொம்ப அன்பு கூர்ந்ததுனால, தாவீது ஒரு இடத்துல சொன்னானே, அவர்கள் சபித்தாலும் நீர் ஆசீர்வதியும் அப்படின்னு சொன்னானே, ஜனங்கள் சபிக்க சபிக்க எங்களை ஆசீர்வதித்த தேவன் நீங்க. அப்பா நாங்க உமக்கு நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. இந்த நல்ல நன்றிப்பா. உங்க பிள்ளைகளுக்கு விரோதமாய் எழும்புகிற சாப வார்த்தைகள் எல்லாம் இயேசு கிறிஸ்துவின் இரத்தத்தினால அப்படியே துடைக்கப்படுவதாக. நன்றி செலுத்துகிறோம், நன்றி செலுத்துகிறோம். சாபத்தை ஆசீர்வாதமாய் மாற்றின கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து எங்களோடு இருக்கிறபடியால், மகிமையின் நம்பிக்கையாய் நீர் எங்களுக்குள் வாசமாய் இருக்கிறபடியால், அப்பா ஒரு இரத்த கோட்டை பாதுகாப்புக்குள்ள நாங்க இருக்கிறபடியால், எங்களை சுற்றிலும் வெளிச்சம் பிரகாசிக்கிறபடியால் எந்த இருளும் எங்களை நெருங்க முடியாது இயேசுவின் நாமத்தினால. நன்றி செலுத்துகிறோம்ப்பா, நன்றிப்பா. இந்த நாள்ல உங்க பிள்ளைங்க மேல ஆசீர்வாதத்தை வைக்கிறேன் இயேசுவின் நாமத்தினால. நன்றிப்பா, நன்றிப்பா. மனதார தெய்வ பிரசன்னத்திலிருந்து ஆசீர்வதிக்கிறேன். நன்றிப்பா, நன்றி, நன்றி. இவர்களுடைய தேசம் வாழ்க்கைப்படுவதாக இயேசுவின் நாமத்தினால. நன்றி. கண்மலையின் கண்மலையின் அரண்கள் இவர்களுக்கு உயர்ந்த அடைக்கலமாய் மாறுவதாக இயேசுவின் நாமத்தினால. ஜீவனாலெல்லாம் நன்மையும் கிருபையும் தொடருவதாக இயேசுவின் நாமத்தினால. நன்றிப்பா. உங்க கிருபை இவர்களை உயர்த்தி மகிழ்வதாக அப்படின்னு ஆசீர்வதிக்கிறோம் ஆண்டவரே. நன்றிப்பா. பரிசுத்த ஆவியானவருடைய கரத்துல எங்களை தாழ்த்துகிறோம். நன்றி, நன்றிப்பா. நீதிமானுடைய சிரசின் மேல நித்திய ஆசீர்வாதங்கள் தங்கும்னு சொன்னீரே. உங்க பிள்ளைகளுடைய வாழ்க்கையில நித்திய ஆசீர்வாதங்கள் தங்குவதாக உங்க பிள்ளைங்க மேல, அப்பா உங்க பிள்ளைகளுடைய குடும்பத்தின் மேல, இவர்கள் செய்கிற தொழிலின் மேல, இவருடைய ஊழியத்தின் மேல நித்திய ஆசீர்வாதங்கள் தங்குவதாக. ஆவியானவர் பொறுப்பெடுத்து நடத்துங்க. எல்லா துதியையும் கனத்தையும் மகிமையும் நாங்க உமக்கு செலுத்துகிறோம். இயேசுவின் நாமத்துல ஜெபித்து ஜெயம் எடுக்கிறோம் நல்ல பிதாவே. ஆமேன், ஆமேன்.